ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் மட்டன் எலும்பு ரசம் செய்ய போகிறோம். முந்நூறு கிராம் மட்டன் நெஞ்செலும்பு எடுத்திருக்கோம். இதை வந்து குக்கரில் நல்லா கழுவிட்டு போட்டுட்டு உப்பு, மஞ் மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து அது கூடவே நம்ம வந்து தோலோட ஒரு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கணும். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூடு பேஸ்ட், ஒரு தக்காளி பழம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடணும். இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஏழு விசில்கிட்ட குக்கரை மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கிடணும். இதுக்கு வறுத்து அரைக்கணும் மசாலா. அதுக்காக ஒன்றரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், முக்கால் டீஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டு அரிசி ஒரு டீஸ்பூன். இதை நல்லா கடுகு டப்பு டப்புன்னு வெடித்து வர்ற அளவுக்கு, அரிசி நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துக்கிடணும். நல்லா வாசமாக வரும். இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிட வேண்டியதுதான். இது கூட நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு கொத்தமல்லி, அது கூட ஏழு எட்டு காஞ்ச மிளகா வத்தல், இதெல்லாத்தையும் திரும்ப நல்லா வறுத்துக்கிட்டு இந்த சோம்பு, அரிசி, கடுகு வறுத்தது கூட சேர்த்து போட்டு மையாக அரைச்சி வச்சுக்கிடணும். தேங்காய் மசாலா, தேங்காய், சின்ன சீரகம், ஏழு எட்டு சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடணும். இப்போ குக்கர் ப்ரெஷர்லாம் போனப்புறம் திறந்து ஒரு மட்டன் துண்டு எடுத்து நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணணும். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இது கூட நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணணும். அப்படி ஒரு கிராமத்து மணம் வரும் இந்த மசாலாவை சேர்த்த உடனே. இப்போ தேங்காய் மசாலா நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிடணும். மிக்சி ஜார் அலசின தண்ணியையும் ஊற்றிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடணும். இந்த எலும்பு ரசம் தண்ணியாக இருந்தால் தான் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நல்ல கொட்டார சம்பா கேரளா ரைஸ், மட்டா ரைஸ் நல்லா குழைவாக பொங்கிட்டு நிறைய ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு பத்தலை, அதனால் கூட ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு தாளிச்சிட வேண்டிதான். கொஞ்சம் சின்ன சீரகம், சின்ன வெங்காயம், அது கூட கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அதுக்கப்புறமும் நல்லா பொரிய விட்டு இதை மட்டன் எலும்பு ரசத்தில் ஊற்றிக்கிட வேண்டிதான். இப்போ மணக்க மணக்க நமக்கு ட்ரெடிஷ்னல் முறையில் மட்டன் எலும்பு ரசம் ரெடி. சூப்பராக சந்தோஷமாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.